அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து குடிச்சிட்ருக்காரு, அவர் வந்து திருந்தணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. மேலும் அடமானம் வச்ச நகையை மீட்டணும், குழந்தைங்களுக்கு திருமணம் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது, என் பொண்ணு பையனுக்கெல்லாம் அது சீக்கிரம் நடக்கணும் அப்படிங்கிறீங்க. மகள் மற்றும் மருமகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போது நான் ஒரு அருமையான ஒரு வழிபாட்டு முறை வந்து சொல்லியிருந்தேன். அது அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகலை. நான் சொன்ன அந்த இருபத்தி ஒரு நாட்கள், அதுவும் குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் நான் சொன்ன நேரத்தில் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக இப்படி பலன் கிடைக்கும்னு உங்களுக்கு அவ்வளவு தூரம் வந்து நான் அதில் சொல்லியிருக்கேன். இந்த அளவுக்கு பலன் கிடைக்காதுன்னா நான் அவ்வளவு அழுத்தி வந்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் கட்டாயம் நடந்தே ஆகணும்னு எதை நினச்சிங்கனாலும் சரி, அது நான் வந்து திருமண தடை குழந்தை பேருன்னு சொன்னேன். ஏன்னா நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல அதுதான் கேட்கறதுனால இன்னும் உங்களுடைய தேவைகள் என்ன, உங்களுடைய பிரச்சனைகள் என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் சீக்கிரமாக நடக்கணும்னு ஏதாவது ஒன்று நினச்சிருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் இந்த வழிபாடு மூலமாக தாராளமாக சுலபமாக வந்து நிறைவேற்றிக்க முடியும். அற்புதமான வாய்ப்பு. சில நல்ல விஷயங்கள் சொல்லும்போது அது பெரிதளவில் ரீச் ஆகாமல் இருக்கிறதே எனக்கு ரொம்பவுமே வந்து கவலையாக இருக்குது. நிறைய வீடியோக்கள் வந்து போடுறோம். சிலதெல்லாம் வந்து நல்ல உறுதியாக ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படிங்கும்போது அதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்கும். அந்த வகையில் அந்த இருபத்தி ஒரு நாட்கள் பூஜைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை செஞ்சு பலன் அடையாதவங்களே இல்லை. அதனால் அதை செய்யுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் சேர்வதற்குண்டான ஒரு வழிமுறை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தின் முதல் நாள். அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது வாரத்தின் முதல் நாள். இப்படி மார்கழி மாதம் முதல் தேதி மா ஞாயிற்றுக்கிழமை இப்படியெல்லாம் வருவது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதோட கூடுதல் சிறப்பாக பார்க்கும்போது இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமி வந்து இருக்குது. வளர்பிறை பஞ்சமியில் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் நம்ம வேண்டி வழிபாடு செய்யலாம். varahi அம்மன் வழிபாடு செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாளினுடைய அருமை வந்து தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்து இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற முறை பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நிறைய பேர்த்து வீடுகளில் வந்து அசைவம் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி செய்கிறவங்களால வீட்டில் வேறு எந்த ஒரு பூஜையும் வந்து செய்ய முடியாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா varahi அம்மன் பூஜையெல்லாம் இன்றைக்கி நீங்கள் செய்ய முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த அற்புதமான திதி நாள் இதெல்லாம் வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதுக்காக உங்களுக்கு பணம் சேர்வதற்கான ஒரு முடிச்சு வந்து சொல்லித்தரேன். அற்புதமான பரிகாரம் இது. செஞ்சீங்கன்னா கட்டாயம் வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். இன்னைக்கு அசைவமெல்லாம் செய்யல, எங்களுக்கு எந்த ஒரு தீட்டு பிரச்சனையும் இல்லை, மாதவிடாயெல்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பூஜை அறையில் அமர்ந்து செய்யுங்க. எந்த நேரத்தில் செய்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு செய்யுங்க. அது ஏன் எட்டு டு ஒன்பது மணிக்கு செய்ய சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நமக்கு சூரிய உரையும் இருக்குது. மேலும் varahi அம்மன் வழிபாடு செய்கிறவங்க இரவு எட்டு டு ஒன்பது மணிங்க செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால தான் அந்த நேரத்தை சொல்கிறேன். அந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இதை வந்து செய்யுங்க. அசைவமெல்லாம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பூஜை அறையில் அமர்ந்து செய்யாமல் வெளியில் எங்கேயாவது அமர்ந்து வந்து செய்யுங்க. அது எப்படி செஞ்சிங்கனாலும் பலன் கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இதில் சில்வராகவும் இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துகிற தட்டாகவும் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் மூன்று ஏலக்காய் வந்து வைக்கிறீங்க. இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா விதைகள் எல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல பச்சை நிறத்தில் இருக்கிறதா பார்த்து நல்ல ஏலக்காயை எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று கிராம்பு. இந்த மூன்று கிராம்பும் நல்லதாக இருக்கணும். மொட்டுக்கள் வந்து இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், நாங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற ஏலக்காய் மற்றும் கிராம்பையே பயன்படுத்தலாமா, இல்லை புதுசாக தான் கடையில் வாங்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துறதையே நீங்கள் இதுக்கு எடுத்துக்கலாம். புதுசாக வாங்குவதற்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னாலும் வாங்கலாம். அதுவும் இன்னைக்கு மார்கழி மாதம் முதல் தேதியாக இருக்கிறதுனால நீங்கள் கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது போன்ற பொருட்களை நீங்கள் வீட்டுக்கு வாங்குவதுங்கிறதும் நல்லது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது சாதாரணமாக நம்ம வீட்டில் சூடம் கட்டுவோம் இல்லையா, அது வந்து கிடையாது. இது வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும். நிறைய பிரசாதங்கள்ல எல்லாம் சேர்த்துப்பாங்க. மேலும் பணவசியம் செய்யக்கூடிய எல்லா பரிகாரத்துலேயும் நான் இந்த பச்சை கற்பூரத்தை வந்து சேர்த்துக்க சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது, அவ்வளவு சக்தி வந்து இருக்குது. அதனால் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட இன்னைக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறதுனால இன்னை முதன் முறையாக பச்சை கற்பூரம் வாங்குறவங்க கூட இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்து வைங்க. அடுத்து இந்த ஏலக்காய் மற்றும் கிராம்புன்னு சொன்னேன் இல்லையா, அது மேலே ஒரு மூணு சொட்டு நெய் வந்து விடுங்க. மூணு சொட்டு தான் சொல்கிறேன், மூணு ஸ்பூன் கிடையாது, மூணு சொட்டு சும்மா ஒரு ட்ராப் வந்து விடுங்க. அது மேலே நனையிற மாதிரி வந்துட்டு நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ உங்களுடைய பண தேவை தீர்க்குமாறு வந்து மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் வந்து ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும். மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். மகாவிஷ்ணுவை வேண்டிக்கிறதன் காரணம் பார்த்தீங்கன்னா இது மார்கழி மாதமாக இருக்குது. மேலும் அவர் செல்வ செழிப்போடு இருக்கிறாருன்னு நம்மளுக்கே தெரியும். அப்போ அவருடைய துணை நமக்கு கட்டாயம் வேணும். மேலும் மகாலட்சுமி தாயார் செல்வத்திற்கு அதிபதி. இப்போ இந்த மாதிரி பணம் பெருகணுங்கிற கோரிக்கையை நீங்கள் முன் வச்சு இப்போ அந்த பச்சை கற்பூரத்தையும் கூட வச்சு நீங்கள் வந்து ஏற்றி வச்சிடுறீங்க. இப்போ இந்த பச்சை கற்பூரம் தனியாக எரியும் போதே நல்ல ஒரு மணமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது மணம் மிகுந்த இந்த ஏலக்காய் மற்றும் கிராம்பு நெய் இதனுடைய மணமெல்லாம் சேர்ந்து எரியும் போது அதனுடைய வாசம் அப்படிங்கிறது அவ்வளவு இனிமையானதாக இருக்கும். பணவசியத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த வாசமே போதுமானதாக இருக்கும், அந்த அளவுக்கு வந்து இருக்கும். இதை பூஜை அறையில் அமர்ந்து செய்வதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா இன்னும் நல்லது. இல்லைனாலும் பரவாயில்ல, நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதை தவற விட்டவங்க மறுபடியும் என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் பார்த்து செய்யலாம். இருந்தாலும் இன்றைக்கி மார்கழி ஒன்று வளர்பிறை பஞ்சமி அப்படின்னு இருக்கும்போது இன்றைக்கி நீங்கள் செய்வது சிறப்பு. நான் தான் அசைவம் சாப்பிட்டாலும் செய்யலான்னு சொல்லிட்டேன் இல்லையா, அதனால் நீங்கள் வந்து இதை செய்யுங்க, இன்றைக்கி தவற விடாதீங்க. இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே செய்யுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா எரிஞ்சிருக்கும். எரிஞ்சிட்டு ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆகிடும். இல்லைன்னா சில சமயங்களில் பவுடர் மாதிரி கூட ஆயிரும். அதாவது கறித்துண்டு பவுடர் இருக்கும் இல்லையா, அது மாதிரி வந்து ஆகிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சுத்தமான ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையை கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சி ட்ரையாக எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் வெற்றிலை செடி இருக்குதுங்கும் போது நம்ம சும்மா தொடச்சி கூட எடுத்துக்கலாம். அதனால நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மை அல்லது இந்த பவுடர்னு சொன்னேன் இல்லையா, இதை வந்து நீங்கள் அந்த வெற்றிலைக்குள்ளே அப்படியே போட்டுருங்க. இது வெளியில் விழுகாத மாதிரி நல்லா அந்த வெற்றிலையை வந்து நீங்கள் மடித்து வைங்க. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். வெற்றிலைக்குள்ளே இதை வைக்கிறீங்க, இது கீழே விழுகாத மாதிரி நல்லா அந்த வெற்றிலையை ஒரு பேக்கெட் மாதிரி வந்து நல்லா கட்டி வச்சுடுங்க. மஞ்சள் நிற நூலால் வந்து இந்த வெற்றிலையை நல்லா கட்டி வச்சுடுங்க. மஞ்சள் நிற நூல் இல்லை அப்படிங்கும்போது வெள்ளை நிற நூலில் மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்து துவைத்து எடுத்திங்கன்னா அது மஞ்சள் நிறமாக மாறிடும். அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். இப்போ நல்லா கட்டி முடிச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு சங்கல்பம் எடுங்க. நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு இப்போ நீங்கள் உங்களுடைய பீரோவில் கொண்டு போயிட்டு இதை நீங்கள் வச்சிடுறீங்க. பீரோவில் பணம் நகை எல்லாமே வைப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து இது வைங்க. இது வைக்கும்போது உங்களுக்கு பணமும் சேரும் நகையும் சேரும். இப்படி பணம் சேர்ந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது கடன் பிரச்சனையும் தீரும். அதனால அங்கே வந்து வைங்க. இது போல் பர்ஸில் ஹேண்ட்பேக்கில் இந்த மாதிரி எங்கே வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். பீரோங்கிறது காமனான ஒரு இடம் இல்லையா, அதனால் நான் அங்கே வந்து வைக்க சொல்கிறேன். இது அற்புதமான பரிகாரம். இது செஞ்சு பலனடையாதவங்களே கிடையாது. அதனால் நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். மறக்காமல் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. முடியாதவங்க பத்து மணிக்குள்ளேயாவது செய்யுங்க. தூங்குவதற்குள்ளே செஞ்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.